இந்த கூட்டணி அமைந்ததுக்கு பிறகு அவர் தலைவர் பதவியிலிருந்து விலகியதுக்கு பிறகு அவர் விலகி இருக்கிறதுக்கான காரணத்தையும் நான் தெளிவாக சொன்னேன். இப்ப இருக்கிற டீம் வேலை செய்யணும், அவங்க வேலை செய்யறதுக்காக இவர் விலகி நிற்கிறாரு. இன்னைக்கும் வந்து பாஜகவில் திரு அண்ணாமலை அவர்கள் தான் கிங். தமிழக பாஜகவுடைய முகம் அண்ணாமலை மட்டும்தான். அதுல யாரும் மாற்ற முடியாது, யாருக்கும் மாற்று கருத்தும் கிடையாது. இதே கூட்டத்தில் அமித்ஷா பேசினாரு, நயினார் நாகேந்திரன் பேசினாரு, மற்ற தலைவர்கள் எல்லாம் பேசினாங்க. அவங்க பேசுற போது அந்த தொண்டர்கள் எப்படி இருந்தாங்க, அண்ணாமலை பேச வந்த உடனே தொண்டர்கள் எப்படி இருந்தாங்க? அதுதான் அண்ணாமலை. அவரு விலகி இருக்காரு, அவர் அதுக்காக வந்து கட்சியிலிருந்தே விலக்கப்பட்டார், ஒதுக்கப்பட்டார், இவங்கெல்லாம் இப்படி பண்ணிட்டாங்களே, இவங்கெல்லாம் சேர்ந்து அரசியல் பண்ணிட்டாங்களே, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இது மேலோட்டமா நீங்க பார்த்தீங்க அப்படின்னா கட்சியுடைய முடிவுக்கு கட்டுப்பட்டு அவர் இருக்கிறார். நான் இந்த வார்த்தையும் தெளிவாக பயன்படுத்தினேன். இது வந்து ஒரு இடைவெளி தேவை, இந்த இடைவெளி தேவை அப்படிங்கிறதையும் அவர் சொன்னார். நம்ம சில நேரங்களில் பின்தங்க வேண்டி இருக்கும், சில நேரங்களில் வந்து காத்திருக்க வேண்டியதாக இருக்கும். நம்மளுடைய பயணம் கண்டிப்பாக நம்மளுடைய இலக்கை நோக்கி தொடரும். ஆனால் சில நேரங்களில் வந்து நம்ம சில இடத்துல வந்து காத்திருக்க வேண்டியதாக இருக்கும், பின்தங்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அதைத்தான் இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் பண்றாரு.